T20 உலகக்கோப்பை சூப்பர்8 சுற்றில் இன்று இரவு நடைபெறும் போட்டியில் இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. சர்வதேச கிரிக்கெட்டில் இந்தியாவை விட அனுபவம் குறைந்த ஆப்கானிஸ்தான் அணி T20 உலகக்கோப்பை லீக் போட்டியில் பலம் வாய்ந்த நியூசிலாந்து அணியை வீழ்த்தி சூப்பர்8 சுற்றுக்குள் முன்னேறியது. சூப்பர்8 சுற்றில் முதல் போட்டியில் இன்று இரவு நடைபெறும் ஆட்டத்தில் அந்த அணி இந்தியாவை எதிர்கொள்கிறது. இதுவரை இந்த இரு அணிகளும் 8 T20 போட்டிகளில் விளையாடியுள்ளது. அதில் 7 போட்டிகளில் இந்தியா வெற்றி வாகை சூடிய நிலையில் ஒரு போட்டி வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்தது. இந்திய அணியை பொறுத்தவரை கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட், ஹர்திக் பாண்டியா, ஜஸ்பிரீத் பும்ரா என அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இருப்பது போல் ஆப்கானிஸ்தான் அணியிலும் ரஹ்மானுல்லா, குர்பாஸ், முகமது நபி, ரஷீத் கான் உள்ளிட்ட வீரர்களும் சிம்ம சொப்பனமாக இருந்து வருகின்றனர். இதனால் இன்று நடைபெறும் ஆட்டம் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது என்பதால் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள அதே வேளையில் போட்டி நடைபெறும் பிரிட்ஜ்டவுனில் மழை குறுக்கிட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.